ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து ஒரு இளைய தலைமுறையினருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதைகள் அப்படின்ற ஒரு புத்தகம் தான். இளைய தலைமுறையினருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சமூகத்தில் உள்ள கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் வந்து இருந்துச்சு. இந்த புத்தகம் வந்து நான் ஒரு இருபது ரூபாய்க்கு வந்து காமன் ஃபோக்ஸில் ஆர்டர் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யாருன்னா யாருன்னா வந்து முக்தார் ஏ முகமதுன்னு சொல்லி இலங்கையில் வந்து எழுதியிருக்காங்க. அதை வந்து தொகுத்திருக்கவங்க வந்து மானா மக்கின் அப்படின்றவங்க வந்து அவங்களுமே இலங்கை. பட் இங்கே தமிழ்வாணன் அப்படின்றவர் தான் வந்து அந்த பதிப்பாசிரியராக வந்து இருந்திருக்காங்க. ஸோ அது சென்னையில் வந்து இருந்திருக்கு. இதோட முதல் பதிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாம் பதிப்பு வந்து இரண்டாயிரம். கிட்டத்தட்ட இந்த புத்தகமே வந்து ஒரு முப்பது வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னா வந்து ஒரு ஒரு கதை இருக்கும். அந்த கதை மூலியமாக வந்து சில நல்ல விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அது வந்து எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை. பட் அந்த கதை வந்து சில நியாயமான விஷயங்களை வந்து நமக்கு சொல்லும். அதுதான் வந்து இந்த புத்தகம் நானும் ஆர்டர் பண்ணேன். ஒரு இருபது ரூபா தானே, ஐம்பது பக்கங்கள் இருக்கே, ஸோ கம்மியாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளானில் தான் வந்து ஆர்டர் பண்ணது. இந்த புத்தகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப வந்து ஒரு பழைய புத்தகமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு டேமேஜாக இருக்கும். பட் ஆனால் உள்ள உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ அவ்வளோ முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். இதில் வந்து அந்த நீதி அரசரின் தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ ஒரு பாகம் வந்து படித்தேன். அதில் என்னென்னா வந்து ஒரு நீதி அரசர் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் எந்த நாட்டில் இருக்காருன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை நான் வந்து மறந்து விட்டேன். அதையுமே நான் சொல்லிடுறேன். அல்ஜீரியா நாட்டின் அரசராக மசூத் பாதுஷா அப்படின்றவர், அல்ஜீரியா நாட்டோட அரசர் வந்து மசூத் பாதுஷா. ஸோ அவரோட அரசர் அந்த காலகட்டத்தில் வந்து கதீர் அப்படின்ற ஒரு நீதி அரசர் வந்து இருந்திருக்காரு. அதாவது வந்து அல்ஜீரியா நாட்டில் வந்து அரசராக மசீத் பாதுஷா அப்படின்றவர் இருந்திருக்காரு. அவரோட ஆட்சிக்கு கீழே கதீர் அப்படின்றவர் வந்து ஒரு நீதி அரசராக வந்து இருந்திருக்காரு. அந்த நீதி அரசர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து எப்பவுமே இந்த நீதி கொடுப்பாங்கல்ல, ஆனால் அவருக்குன்னு மட்டும் ஒரு எப்பவுமே ஒரு நேம் இருக்கும். அதாவது வந்து இவர்கிட்ட வந்தால் கண்டிப்பாக வந்து நியாயமான தீர்ப்பு கொடுப்பாரு, கரெக்டாக உண்மையாக வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி, அதாவது தீர்ப்பு வந்து யாருக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்திருக்கோ அவங்க கூட வந்து இவர் சொன்ன தீர்ப்பு வந்து ஓகேப்பா அவர் கரெக்டாக தான் தீர்ப்பு சொல்லியிருக்காரு, நம்ம மேலே தான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதீர் அப்படின்ற ஒரு நீதியரசர் மேலே அவ்வளோ நம்பிக்கையும் மரியாதையும் வந்து வச்சிருப்பாங்களா. ஏன்னா அவர் கரெக்டாக தான் வந்து தீர்ப்பு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இது ஏகப்பட்ட தீர்ப்புகள் வந்து அங்கே உள்ள மக்களுக்கே வந்து இது வந்து உறுதியாயிருக்கான். பட் அவர்கிட்ட வந்து ஒரு பஞ்சாயத்து வந்து வருதான். என்னன்னா வந்து ஒரு குதிரையை வந்து ரெண்டு பேர் வந்து அந்த நீதி சொல்ற இடத்துக்கு வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த குதிரை என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரயாணி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து பயணம் பண்றவர் அவர் சொல்லியிருக்காரு, இந்த குதிரை வந்து என்னோடதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் கால் வந்து கால் வந்து செயல்படாமல் இருக்கிறவர், அவர் வந்து யாசகம் செய்து பிழைப்பவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த குதிரை வந்து என்னோடதுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேர்த்திட்டுமே கேட்டிருக்காங்க, எப்படி வந்து உங்களோட சொல்றீங்க அப்படின்றதுக்கப்ப அந்த பிரயாணி என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நான் வந்து குதிரையில வந்து பயணம் பண்ணி வேற ஒரு நாட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருப்பேன், ஒரு வணிகத்துக்காக நான் போயிட்டு இருந்தேன். அப்போதைக்கு இவர் வந்து என்கிட்ட வந்து யாசகம் கேட்டார், அவர்கிட்ட நான் காசு கொடுத்தேன். அப்போ என்ன சொல்றாருன்னா வந்து நீதிமன்றம் எங்க இருக்கு, நீதியரசர் வந்து எங்க இருக்காரு, அவரை பார்க்கணும், என்னை வந்து கூட்டிட்டு போய் விட்டுட்டு நீங்க உங்களோட பயணத்தை வந்து கண்டினியூ பண்றீங்களான்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டாரு. நான் வந்து குதிரையில வந்து அவரை ஏத்திக்கிட்டேன். ஏத்தி இங்க வந்து இறக்கணும்னே குதிரை என்னோடதுன்றாரு, அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த பையனை அந்த பயணம் பண்றவர் வந்து சொல்றாரு. இவர் அந்த கால் முடியாம இருக்கவர் யாசகம் கேட்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல குதிரை வந்து என்னோட தான், நான் வந்து குதிரையில வந்து அந்த பக்கத்து போயிட்டு இருக்கும் போது இவர் வந்து என்ன பண்றாரு வந்து நான் வந்து பயணமா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன், என்னால இதுக்கு மேல நடக்க முடியல, ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு, ஸோ என்னை வந்து என்னோட பயணம் பண்ற இடத்துக்கு கொண்டு போய் விடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஊர்ல யாரோ கதீர் அப்படின்ற ஒரு நீதி அரசர் இருக்காராமே, அவர் நல்ல நீதி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல சில பேர் சொல்லியிருக்காங்க, அவர்கிட்ட கொண்டு போய் கொஞ்சம் காட்டுறீங்களா, அவரை என்னை காட்டுறீங்களான்னு சொன்னாரு. நான் அவரை இங்க கூட்டிட்டு வந்தேன். இங்கே கூட்டிட்டு வந்தோடனே வந்து குதிரை மேல இருந்து இறங்க மாட்டாரு, குதிரை என்னோடதுன்றாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பக்கத்து நியாயம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நான் வந்து நான் வந்து குதிரையில போயிட்டு இருக்கப்ப இவர் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கவர் வந்து ஹெல்ப் கேட்டாரு, இங்க நீதியரசரை பார்க்க சொன்னாரு, நான் வந்து காட்டினேன் குதிரை என்னோடதுன்றாரு. பயணம் பண்ற என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து யாசகம் கேட்டுட்டு இருக்கப்ப என்னை கொண்டு போய் நீதியரசர்கிட்ட கொஞ்சம் விடுறீங்களா, அவரை பார்க்கணும்னு சொன்னாரு, நான் வந்து கூட்டிட்டு வந்தேன். ஸோ ரெண்டு பேருமே ஒரு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டேன், ஆனா குதிரை என்னோடதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து சண்டை போடுறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, சரி ஓகே குதிரையை நீங்க எங்கேயே விட்டுட்டு போங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்க, நாளைக்கு வாங்க தீர்ப்பு வச்சுக்கலாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே அமுச்சு விட்டுறாரு. ஸோ அந்த யாசகம் கேட்கிறவரும் கிளம்பிடுறாரு, அந்த பயணம் அவ பயணியுமே வந்து கிளம்பிடுறாரு. சரி நாளைக்கு தான் வந்து நீதியரசர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா நல்ல தீர்ப்பாக தான் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் வந்து ரெண்டு பேரையுமே வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த குதிரை என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து எல்லா குதிரைகளும் உள்ள அந்த குதிரை அந்த ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து கட்டி போட்டிருக்காங்க. நீங்க போய் உங்க குதிரையை வந்து கரெக்டாக போய் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு ஆளா போய் கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. ஆனா ரெண்டு பேருமே வந்து அந்த குதிரையை வந்து கரெக்டாக தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். உடனே வந்து மறுபடியும் வந்து தீர்ப்பு சொல்லலாம்னு சொல்லி அடுத்த நாள் ஆகுது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நீதியரசர் கதீர் அவர் வந்து பார்த்துடுறாரு. ஸோ அந்த நீதியரசர் அந்த அந்த கதீர் அவர் வந்து என்ன தீர்ப்பு சொல்றாருன்னா வந்து இந்த குதிரை யாரோடது அப்படின்னா வந்து அந்த பயணம் பண்ணிட்டு வந்தார்ல அவரோட தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறாரு. உடனே வந்து அந்த யாசகம் கேட்கிறவர் வந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. உடனே வந்து அந்த பயணியா வந்தார்ல, டக்குன்னு வந்து அவரோட கெட்டப்லாம் வந்து கிளச்சிட்டு பார்த்தா அவர் வந்து மன்னரா. டக்குன்னு இவருக்கு நீதியரசருக்கு வந்து ஷாக் ஆயிடுது. ஆக மன்னர் தான் வந்து மாறுவேடத்துல வந்து பயணம் பண்ணி வந்த மாதிரி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு மன்னரை வந்து நீங்க என்னோட இருக்கையில உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு. உடனே வந்து மன்னர் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியும் நீங்க தான் நல்ல தீர்ப்புலாம் கொடுப்பீங்கன்னு சொல்லி மக்கள் என்கிட்ட நிறைய வந்து சொல்லியிருக்காங்க, நானுமே வந்து உங்களுக்கு தீர்ப்புலாம் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த இது வந்து என்னோட, நான் தான் வந்து மாறுவேஷத்துல வந்தேன், நான் தான் பயண நான் தான் பயணியா வந்தேன், அது என்னோட குதிரை. ஆனால் கரெக்டாக வந்து நாங்கள் ரெண்டு பேருமே தானே குதிரையை கரெக்டாக அடையாளம் காட்டணும், அது எப்படி என்னோடதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, உங்க அந்த தீர்ப்பு வழங்கினதை வந்து நான் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா, அது எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க கேட்டோன்னே அவர் சொல்லியிருக்காரு, இல்லை மன்னரே நீங்கள் ரெண்டு பேருமே வந்து உங்க குதிரை பக்கத்தில் வந்து உங்களை போய் காட்ட சொன்னல, ரெண்டு பேருமே அதே குதிரையை தான் காட்டுனீங்க, ஆனால் நீங்கள் உங்களோட குதிரை வந்து நீங்கள் வளர்த்துருக்கீங்க, அதனால நீங்கள் பக்கத்தில் போனோடனே அது வந்து உங்களை எதுவுமே பண்ணலை. ஆனால் அந்த யாசகம் கேட்கறது வந்து அவரோட குதிரைன்னு சொன்னார்ல, அவரும் அதே குதிரையை தான் காட்டினார், ஆனால் அவர் பக்கத்தில் போனோடனே வந்து அந்த குதிரை வந்து எட்டி உதைக்கிறதுக்கு வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது வந்து அவரோட குதிரை இல்லை உங்கள் குதிரை, அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவருக்கு வந்து மூணு தண்டனைகள் கொடுத்தாங்க. ஒன்று, அந்த பயணியை வந்து பயணத்தை வந்து கேன்சல் பண்ணதுக்கு, ஏன்னா இவர் தான் வந்து என்னை நீதியரசத்தை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி குதிரையில உட்காந்துக்கிட்டு குதிரை என்னோடதுன்னு சொல்லி போய் சொன்னார். ஃபர்ஸ்ட் வந்து தண்டனை வந்து பொய் சொன்னதுக்கு ஒரு தண்டனையா, அதுக்கப்புறம் வந்து அந்த பயனாளியை கெடுத்த அந்த அவரோட பயணத்தை வந்து நீ கெடுத்துட்ட அதுக்கு தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் வந்து அடிக்க வந்து அவருக்கு வந்து மூணு தண்டனைகள் வந்து பொய் சொன்னதுக்கு வந்து ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு தண்டனைகள் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் நான் கண்டுபிடிச்சேன்றாங்க. ஸோ இது வந்து ஒரு இஸ்லாமிய கதைகள் தான் வந்து இந்த புத்தகம் வரும், இளைய தலைமுறையினருக்கு வந்து இஸ்லாமிய கதைகள்னு. பட் இது மூலியமா வந்து கடவுள் வந்து நீங்கள் வந்து உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கான், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்களான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னொன்று வந்து தீர்ப்பு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து கரெக்டான தீர்ப்பு கொடுக்கணும். ஏன்னா கடவுளுக்கு வந்து எல்லாத்தையுமே தெரியும். யார் தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அந்த தீர்ப்பு வந்து கரெக்டான தீர்ப்பான்றதுமே வந்து கடவுள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும்னு சொல்லி அந்த மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருப்பாங்க. பட் இதை வந்து நம்ம அந்த மத ரீதியாக அந்த சமூகம் ரீதியாக அதை பார்க்காம ஜென்ரலாக வந்து ஒருத்தர் எந்த அளவுக்கு வந்து நியாயமாக தீர்ப்பு கொடுக்குறாரு, தீர்ப்பு வந்து எந்த அளவுக்கு முக்கியம், பொய் எந்த அளவுக்கு சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அந்த மூணு அடுக்கடுக்காக தண்டனைகள் வச்சாங்களா, அது மட்டும் நான் ரெண்டு தான் சொன்னேன். அது மூணாவது வந்து நானே மறந்துட்டேன். நான் அதை மட்டும் நான் மறுபடியும் பார்த்து சொல்லி விடுகிறேன். அது என்னன்னா, ஸோ அந்த மூணு குற்றங்கள் என்னன்னா வந்து மொதல் இது வந்து நீதிமன்றத்தில் வந்து பொய் பேசினது, குதிரை வந்து என்னோட தான் அப்படின்னு சொல்லி அந்த யாசகம் கேட்கிறவர் வந்து சொன்னார்ல. ஸோ அவர் வந்து அது வந்து முதல் தப்பா. ரெண்டாவது தப்பு வந்து குதிரையை வந்து திருடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, ஏன்னா குதிரை என்னோடதுன்னு சொல்லிட்டு, அது வந்து ரெண்டாவது தப்பா. மூணாவது தப்பு வந்து அவரோட பிரயாணத்தை வந்து தொந்தரவு பண்றது. அவர் பாட்டுக்கு பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்காரு, நீ அவர்கிட்ட யாசகம் கேட்டிருக்க, அவர் உனக்கு ஹெல்ப் பண்ண பார்த்திருக்காரு, ஆனா என்ன பண்ணிருக்க, நீ வந்து என்னை நீதிமன்றத்தில் இறக்கி விடுங்களேன்னு சொல்லி அவர் குதிரையில ஏறி இருக்க, உன்னை வந்து நீதிமன்றத்தில் இறக்கி விட்டுருக்காரு. இறங்கின உடனே வந்து குதிரை என்னோடதுன்னு சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி மூணு தண்டனை வந்து மூணு மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு. ஒன்னு வந்து குதிரை என்னோடதுன்னு சொல்லி குதிரையை திருட முயற்சி பண்ணது, ஒன்னு வந்து குதிரை என்னோடதுன்னு சொல்லி போய் சொன்னது, இன்னொன்று வந்து அவரோட பிரயாணத்துக்கு வந்து தடை தடையா இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மூணு இது கேட்டகரியில் வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்களாம். இதுதான் வந்து ஒரு நீதியரசர் மூலியமா எவ்வளவு உண்மையா இருக்கணும், திருப்பி வந்து எவ்வளவு நியாயமா இருக்கணும்னு சொல்ல ஒரு கதையை சொல்றாங்க. ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரில, நீங்க வாய்ப்பு இருந்தா கிடைச்சா பாருங்க. நன்றி.